அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னும் ஒரு மூணு காரியங்களை நாம் பார்த்து ஜெபித்து முடிக்க போறோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபத்தி ஒன்னாம் அதிகாரம் மூணாம் வசனத்தை படிங்க. ஏசாயா அறுபத்தி ஒன்னு மூணு. இந்த வருஷ கடைசியில தேவன் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறாருங்கிறத மறந்துடக்கூடாது. தேவன் கொடுக்கின்ற வாய்ப்புகளை நாம இழந்துடவும் கூடாது.
சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும்,
சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும்,
அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும்,
சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும்,
துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும்,
துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும்,
ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையையும்
ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையையும் கொடுக்கவும்
உடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார்.
அவர் என்னை அனுப்பினார். இந்த உலகத்துல இயேசு ஏன் பிறந்தார் தெரியுமா? அல்லேலூயா. இயேசு பிறந்தா இறைச்சி சோறு, கர்த்தர் பிறந்தா கறி சோறு இல்லை. இயேசு எதுக்கு வந்தாரு? அல்லேலூயா. சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்த.
சீர்படுத்தவும்.
அல்லேலூயா. அப்ப சீயோன் என்பது சபை. சபையில யாரு கவலையோட இருக்கீங்க? யாரெல்லாம் கவலையோட கண்ணீரோட வாழ்ந்து கொண்டிருக்கீங்க? அல்லேலூயா. யாரு உங்க துன்பம் எப்ப தீரும்னு வேதனையோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? சபையோடு இருந்து சபையை விட்டுவிடாதபடிக்கு சபையை பற்றி பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் துன்பமும் துயரமும் அடைந்தாலும் இயேசு போதும்னு வாழ்ந்துகிட்டு இருக்கீங்களே, உங்களுடைய துயரத்தை மாற்றி சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்த இயேசு வந்திருக்கிறார். அல்லேலூயா. சீயோனிலே துயரப்பட்டவர்கள் அப்படின்னா சபைக்கு உட்பட்டவர்களிலே இந்த நாட்களிலே இந்த வருஷ கடைசியில யாருக்கெல்லாம் துன்பம், யாருக்கெல்லாம் துயரம், யாருக்கெல்லாம் வேதனைகள், யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் பல இழப்புகள், எதிர்ப்புகளை, போராட்டங்களை சந்தித்து வேதனையோட அழுது கொண்டிருக்கிறீர்கள், கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறீர்கள். அல்லேலூயா. நினைத்தபடி சபை வளரவில்லை என்று, நினைத்தபடி ஊழியம் நடக்கவில்லை என்று, நான் என்னுடைய ஊழியத்தில் இந்த வருஷத்திலே பெரிய ஜெயத்தை பார்க்க முடியவில்லை என்று, கர்த்தர் என்னை விட்டு விட்டாரோ, அல்லது நான் தேவ சித்தம் செய்யவில்லையோ, தேவன் என்னுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு துன்பத்தை அனுமதித்து விட்டாரோ, இனி என்னை அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டாரோ என்று எத்தனை பேர் கவலையோடு கண்ணீரோடு துக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு இருக்கிறார், பயப்படாதீங்க.
இயேசு உங்களோட தான் இருக்கிறார், பயப்படாதீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர் என்று தாவீது சொன்னது போல நீ மரண இருளின் பள்ளத்தாக்கில கூட நடக்கிற சியோன் வாசியா இருக்கலாம். கர்த்தர் சொல்றார், உன்னோட தான் நான் இருக்கிறேன். அல்லேலூயா. தேவனே, தேவரீ நீ என்னோட கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். உன்னை தேற்றுவதற்கு கோலும் தடியும் இருக்கு, பயப்படாத. ஏசப்பா கூட தான் வர்றாரு. நீ நடக்க முடியாத தள்ளாத சூழ்நிலையில உன்னை தூக்கி சுமந்து கொண்டு போக இயேசு உன்னோட வர்றார். அல்லேலூயா. நீ பயப்படாத. ஏன்னா சியோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்த கர்த்தர் வந்தார். நீ இழந்த அந்த ஆதி சீரை உனக்கு மறுபடி இரட்டத்தனையா கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. நீ சீர்படுவாய், நீ ஸ்திரப்படுவாய், நீ பலப்படுவாய், நீ எழுந்து பிரகாசிப்பாய். உன் வாழ்க்கையில தேவன் கண்ணீரை துடைப்பார். உன்னுடைய அந்த சியோனிலே நீ ஒட்டி கொண்டு அந்த சியோனை விட்டு விடாமல் சியோன் என்கிற அந்த சபையோடு அண்டி பிழைத்து வாழ்ந்து வறுமையிலும் கஷ்டத்திலும் தவிக்கிற உன்னை கர்த்தர் கைவிடவே மாட்டார். ஆமென். ஆனா நீ சியோன் வாசியா இருக்கணும். என் பாயிண்ட்டுக்கு வராம நான் எங்கேயும் போக மாட்டேன். நீ சியோன் வாசியா இருந்தா அல்லேலூயா, கண்டிப்பா கர்த்தர் உன்னை சீர்படுத்துவார். அல்லேலூயா. சியோன் வாசியே தளராதே, அழைத்தவர் என்றும் உண்மையுள்ளவரே, அன்பின் தேவன் மறக்க மாட்டார், ஆறுதல் கரங்களால் அணைத்திடுவார். அல்லேலூயா. காடானாலும் மேடானாலும் கர்த்தரின் பின்னே போக துணிந்தே, சாரோனின் ரோஜா இவர் பரிபூரண அழகுள்ள. எப்படி கலங்குறீங்களா? கர்த்தர் கண்டிப்பா ஆறுதல் படுத்துவார், உங்களை கைவிடவே மாட்டார். ஆமென். எத்தனை பேரு இந்த வார்த்தை உணர்றீங்க உள்ளத்துல? என்ன ஒரு வசனத்தை நாம் படிக்க போறோம்? ஏசாயா எரேமியா ஏழு ஐந்து. எரேமியா ஏழு அஞ்சு. சீக்கிரம். எரேமியா,
நீங்கள் உங்கள் வழிகளையும்
நீங்கள் உங்கள் வழிகளையும் உங்கள் கிரியைகளையும் நன்றாய் சீர்படுத்தி
உங்கள் கிரியைகளையும் நன்றாய் சீர்படுத்தி நீங்கள் மனுஷனுக்கும் மனுஷனுக்கும் உள்ள வழக்கை நியாயமாய் தீர்த்து
ஆ, ஆ, ம், மனுஷனுக்கும் மனுஷனுக்கும் உள்ள வழக்கை நியாயமாய் தீர்த்து
பரதேசியையும் திக்கற்றவனையும்
பரதேசியையும் திக்கற்றவனையும் ஒடுக்காமல்
விதவையையும் ஒடுக்காமல் குற்றமில்லாத இரத்தத்தை இந்த ஸ்தலத்திலே சிந்தாமலும் உங்களுக்கு கேடுண்டாக அந்நிய தேவர்களை பின்பற்றாமலும் இருப்பீர்களாகில் அப்பொழுது நான் உங்கள் பிதாக்களுக்கு கொடுத்த தேசமாகிய இந்த ஸ்தலத்திலே உங்களை
குற்றமில்லாத இரத்தத்தை சிந்தாமலும் கேடுண்டாக இருப்பீர்களாகில் அப்பொழுது நான் கொடுத்த தேசமாகிய இந்த ஸ்தலத்திலே உங்களை
சதா காலமும் குடியிருக்க பண்ணுவேன்.
சதா காலமும் குடியிருக்க பண்ணுவேன். அல்லேலூயா. அப்ப நீங்க என்ன செய்யணும்னா ரெண்டு விஷயத்தை சீர்படுத்தணும். ஒண்ணு உங்க வழிகளை, இன்னொன்னு உங்க கிரியைகளை. ரெண்டே விஷயம்தான். அல்லேலூயா. உங்க வழியை சீர்படுத்து. உன் வழிய இப்ப இருக்கிற இதெல்லாம் கரெக்டா இருக்கும்னு நினைக்காத. நான் போற வழி கரெக்டு தான் சொல்லாத. நான் போற வழி சரிதான்னு நீ சொல்லிடாத, நீ நினைச்சிடாத. நீ போற வழி சரி இல்லை சொல்லு. உன் வழியை சீர்படுத்த தேவனிடத்துல காத்திரு. நேற்று மூன்று நாள் மூன்று நாள் ஜெபம் அதுக்கு தான் போட்டேன். அல்லேலூயா. இன்னைக்கு தங்களுடைய வழிகளை யாராவது சீர்படுத்திக்குவாங்களா, நல்லா ஆசீர்வதிக்கப்படுவாங்களான்னு நான் ரொம்ப எதிர்பார்ப்போட தான். என்ன பேன்ல போட மாட்டீங்களாம்மா? அல்லேலூயா. வழிகளை சீர்படுத்திக்குவாங்கன்னு தான் நான் இந்த காரியங்களை எல்லாம் செய்தேன். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். லைட் தெரியாதா? ஸ்தோத்திரம். அப்போ நம்முடைய வழிகளை சீர்படுத்தும். வழிகள் என்றால் என்ன? நம்முடைய வழிகள் என்றால் என்ன? இதுவரைக்கும் நாம் ஜீவிக்கிற வாழ்க்கை, வாழ்க்கை முறை. கிரியைகள் என்றால் என்ன? கர்த்தருக்கு ஏற்றபடி உள்ள எந்த ஒரு உபதேசத்தையும் ஏத்துக்காம என் சுய செயல்பாடுகளை இதுவரைக்கும் நான் பின்பற்றி என்னுடைய சொந்த விருப்பப்படி நான் செய்கிற எல்லா காரியமும் என்னது? செயல். அப்போ உன் கிரியைகளையும் உன் வழிகளையும் என்ன செய்ய? சீர்படுத்து, சீர்படுத்து, சீர்படுத்து. அப்ப ஆண்டவர் என்ன பண்ண போறாரு? ஆண்டவர் என்ன பண்ண போறாரு? படிமா, சீக்கிரம் படி. எரேமியா ஏழு அஞ்சுல
நீங்கள் உங்கள் வழிகளையும் உங்கள் கிரியைகளையும் நன்றாய் சீர்படுத்தி
ஆ நன்றாய் சீர்படுத்தி. அதாவது சும்மா அப்படி இப்படி, ஆ சரி இப்படி அப்படி அப்படி இல்ல, நன்றாய் கவனமா சீர்படுத்தி
நீங்கள் மனுஷனுக்கும் உள்ள வழக்கை நியாயமாய் தீர்த்து.
அதாவது உங்களுக்கும் உங்க குடும்பத்தினர் உங்க ஜாதி பிரச்சனை அது இதுன்னு சொல்லி அதுக்கு இதுக்குன்னு போ ஓடாம அதெல்லாம் நீ வழக்கெல்லாம் என்ன பண்ணிரு,
நியாயமாய் தீர்த்து.
நியாயமா நீ தீரு. ஆண்டவருடைய வழிகள்ல இருக்கிறதுனால ஆண்டவருக்கு ஏற்றபடி தீரு. சிலர் சொல்லுவாங்க, அல்லேலூயா, நான் எல்லாவற்றையும் முடித்து விட்டு சபையில வந்து படுத்துக் கொள்ளுகிறேன், நீ வரவே வேணாம், செத்தே போய் வெளியிலேயே செத்துரு. இன்னைக்கு அநேக கிழவிங்க அப்படித்தான் சொல்றது, ஐயா நான் எல்லாத்தையும் என் பேர பிள்ளை பேத்தி எல்லாத்துக்கும் கர்மாதி கொண்டாடுற வரைக்கும் நான் உலகத்திலேயே இருந்துபிட்டு கடைசியில முடியாத தள்ளாத வயசுல பாஸ்டர் கிட்ட வந்துடுறேன், நீ வந்து நான் என்ன ஒன்னா நான் என்ன தூக்க முடியுமா என்ன? இன்னைக்கு அநேக கிழவிகளோட பேச்சு இதுதான், நீ வரவே தேவையில்லை. சொல்ற புரிஞ்சா? இருக்கிற பலத்தோட வேணா வா, இன்னும் சொல்ல போனா நல்ல பணத்தோட வா, தோத்துற சுருக்கு பையெல்லாம் வீட்டுல வச்சுட்டு வராத, நான் வேடிக்கைக்கு சொல்றேன். அல்லேலூயா. ஏன்னா இன்னைக்கு அநேகருக்கு தங்களுடைய வழிகளை நன்றா சீர்படுத்த விருப்பமே இல்லை. அப்படிமா?
பரதேசியையும் திக்கற்றவனையும் விதவையையும்
ஆ ஆ பரதேசியும் திக்கற்றவனையும் விதவையையும் நீ ஒடுக்காத.
ஒடுக்காமலும்.
எங்க பாரு, பரதேசி யாரு? யாருப்பா பரதேசி? யாரு பரதேசி? இந்த பார் நிக்கிறேன் பார், நான் தான் பரதேசி. மனைவி இருந்தா உட்காந்துருக்காங்க. அல்லேலூயா. நாங்க ரெண்டு பேரும் பரதேசி. எங்களை நீ ஒடுக்குன உனக்கு பிரச்சனை வரும், உன்னை சீர்படுத்துறதுக்கு முடியாது. அல்லேலூயா. எங்களை குறித்து இந்த வேதம் ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் விசேஷம் வரைக்கும் எங்களை பரதேசின்னு சொல்லிடுச்சு. நாங்க அந்த பட்டத்தை பெற்றுக்கொண்டோம். அல்லேலூயா. இந்த பரதேசி பட்டத்துல இருக்கிற எங்களை நீ ஒடு ஒடுக்காத அப்படின்னா என்ன அர்த்தம்? பரதேசிக்கு தேவன் என்ன செய்ய சொன்னாரோ அதை ஒழுங்கா செஞ்சிரு. இங்க பாரு, நீ எல்லாம் பரதேசி இல்லை, நீ ராஜாக்களும் ஆசாரிய கூட்டமா கர்த்தர் உன்னை அழைச்சி வச்சிருக்காரு. நீ நல்ல செல்வ செழிப்பா உன்னை ஆசீர்வதிச்சு உன்னை மேன்மைப்படுத்தி வைக்கிறதுக்கு தான் உன்னை உலகத்துல வச்சிருக்காரு. அல்லேலூயா. உனக்கு முன்னால உன்னுடைய காணிக்கைகளையும் உன்னுடைய பலிகளையும் உன்னுடைய ஸ்தோத்திரங்களையும் உன்னுடைய பொருத்தனைகளையும் வாங்கி இங்க பலி செலுத்தி இங்க அதுல இருந்து ஒரு பங்கை தின்னுட்டு மீதியெல்லாம் ஆண்டவர்கிட்ட கொடுத்து, முக்காவாசி ஆண்டவர்கிட்ட கொடுத்து காவாசிய நாங்க பங்குன்னு எடுத்துக்கிறதுக்கு தான் இங்க நாங்க உட்கார்ந்துருக்கிறோம். நாங்க தான் பரதேசி. ஆ
குற்றம் குற்றமில்லாத இரத்தத்தை,
ஆ முன்னால ஒண்ணு இருக்க, பரதேசி தானே சொல்லியிருக்கேன்.
அதான் பரதேசி, திக்கற்றவர்களையும் விதவையையும் ஒடுக்காமலும்.
இப்ப திக்கற்றவர்களையும் விதவையும் ஒடுக்காதே. அல்லேலூயா.
அல்லேலூயா.
திக்கற்றவர்கள்னா யாரு? தேவன் எங்களுக்கு காட்டினால் ஒழிய எங்களுக்கு உலக சம்பாத்தியம் இல்லை. உலகத்துல அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாம் எங்களுக்கு வந்து எங்களுக்கு சேவை செய்யல. எங்களுடைய எங்களை யாருமே புரிஞ்சுக்காத குடும்பத்திலிருந்து நாங்க எங்களை புரிந்து கொள்ளாமலே நாங்க வெளியே வந்திருக்கோம். எங்களை பத்தி அவங்களுக்கும் தெரியாது, உலகத்தாருக்கும் தெரியாது. எங்களை பார்த்தாக்கா சாமியார் போறாருமா, ஒருத்தர் வாத்தியார் போறாருமா, ஒருத்தர் பாதிரியார் போறாருமா, ஏதோ ஒரு பட்டத்தை வாங்கிக்கிட்டு ஒண்ணுமில்லாம தான் போய்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம். அல்லேலூயா. திக்கற்ற பிள்ளைகள் நாங்கள். எங்கள் தேவன் மாத்திரம்தான் எங்களுக்கு திக்கு. திக்கு என்றால் வழி. எங்கள் தேவனை மாத்திரம்தான் நாங்க பார்த்து ஓடுறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. இதே வார்த்தையை உன் வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ள வேண்டுமானா, நீ ஒன்றுமில்லாத இருக்கிற சூழ்நிலையில தேவன் உலகத்தை பார்த்து சொல்வார், திக்கற்ற என் பிள்ளையை ஒடுக்கினால் உன்னை ஒழிச்சிருவேன்டா. திக்கற்ற பிள்ளை திக்கற்றவர்களை ஒடுக்காமலும் விதவையை ஒடுக்காமலும்.
விதவையையும் ஒடுக்காமலும்.
விதவைன்னா யாரு? விதவை இருப்புன்னா, விதவை இருப்புன்னா என்னது? எங்களுக்கு மணவாளன் இயேசு இல்லாம நாங்க இப்ப விதவையா தான் இருக்கோம். அல்லேலூயா. விதவை என்றால் யார்? ஆதரவற்றவர்கள், கணவன் அற்றவர்கள். அல்லேலூயா. அப்ப ஒரு பெரிய பலன் ஒரு குடும்பத்துக்கு யாரு? அல்லேலூயா. ஒருத்த காலையில தொடங்கி சாயங்காலம் வரைக்கும் குடிக்கிறான். குடிச்சுவிட்டு வீட்டுக்கு வரும்போதே ஆடிக்கினே வந்து அவன் பொண்டாட்டி பேரை சொல்லி, வேலைக்கு போயிட்டு வந்துட்டியா, சம்பளம் கொடுத்தானா இல்லையா, வெற்றி அப்படிங்கிறான் மறுபடி. ஆனா அவன் பொண்டாட்டி என்ன சொல்லுது தெரியுமா ஊர்ல? அல்லேலூயா. ஒரு புருஷன் துணை எனக்கு இருக்கிறது எவ்வளவு பெரிய பலன். ஒரு புருஷன் துணை எனக்கு இருக்கிறது இந்த ஊர் பார்வையில அவன் ஒரு கல்யாணம் பண்ண பொம்பளை, அவ ஒரு திருமணமான ஒரு கணவன், நல்ல ஒரு கணவனுக்கு மனைவின்னு சொல்றாங்களே, அது போதும். எது போதும்? அது போதும் அப்படின்னு ஒரு கணவனை பலனா சொல்ற குடும்பம் உலகமா இருக்குது. நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில சிந்திச்சு பாருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவன் தான் நம்முடைய பலன்.
ஆமென்.
ஆ.
குற்றமில்லாத இந்த ஸ்தலத்திலே சிந்தாமலும்
குற்றமில்லாத ரத்தத்தை இந்த ஸ்தலத்துல சிந்தாத அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? குற்றமில்லாத ரத்தத்தை இந்த ஸ்தலத்துல சிந்தாதன்னா என்ன அர்த்தம்? வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத ஆத்துமாக்களை நீ கொண்டு வந்து இங்க சேர்க்கலன்னா நீ வெளியில குற்றமில்லாத ரத்தத்தை இங்க வந்து சிந்துறேன்னு அர்த்தம். சொல்ற புரிஞ்சுச்சா இல்லையா? ஒரு ஆத்துமாவை, ஆண்டவரை அறியாத ஒரு ஆத்துமாவை, அது எங்க போறேன்னே தெரியாம போய்கிட்டு இருக்கிற ஆத்துமாவை மீட்டெடுத்து இங்க கொண்டு வந்து நீ சேர்க்கலன்னா உன் மேலதான் பெரிய தண்டனை வரும். ஆ
உங்களுக்கு கேடுண்டாக அந்நிய தேவர்களை பின்பற்றாமலும்
உங்களுக்கு கேடு உண்டாக அந்நிய தேவர்களை பின்பற்றாமலும் அப்படின்னா இருப்பீர்களே ஆகில்.
இருப்பீர்களேயாகில்.
அப்போ அந்நிய தேவர்களை பின்பற்றுவதுன்னா என்ன அர்த்தம்? விக்கிரகம், நகை, கம்மல், மூக்குத்தி, தாலி செயின், இதெல்லாம் விக்கிரகத்தின் ஆராதனைக்கு உட்பட்டதும் விக்கிரகமுமாய் இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. நீ வணங்குகிற, நீ வாங்குகிற ஒவ்வொரு தங்கத்தையும் அவன் அங்க பூஜையில வச்சு ரத்த காவை கொடுத்துதான் ஜுவல்லரியில கொண்டு வந்து உன்னை கவர்ச்சியா இழுக்கிறதுக்கு வச்சிருக்காங்க. ஒவ்வொரு நகையும் செய்து அங்க ஜுவல்லரிக்கு வரத்துக்கு முன்னால ஒரு பெரிய பூஜை நடக்குது. உனக்கு தெரியுமா? அந்த விக்கிரகத்துக்கிட்ட வச்சு அந்த பூஜையை பண்ணி எவனும் கண்ணு மணி தெரியாம அங்க வந்து கூடி வாங்கிட்டு போகணும்னு சொல்லி அதுல ஒரு சூனியம் பண்ணி செய்வனை பண்ணி தான் உனக்கு அந்த விற்கிறான். நீ நகையை வச்சுக்கின்னு என்ன பண்ண போற? அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த விக்கிரகத்தை எல்லாம் நீ வணங்கிக்கிட்டு இருக்கப்ப அடிக்கடி பொட்டியை போய் திறந்து தர தடவி தடவி பாக்குற இருக்குதான்னு. அடியில துணிக்கு கையை விட்டு, துணிக்கு அடியில கை விட்டு தேடிக்கிட்டு இருக்க ஒரு அம்மா. என்னன்னு பார்த்தா, பாஸ்டர் காலையில ஒரு செயின் அடியில போட்டேன் காணோம், எல்லா துணியும் பார்த்துட்டேன், அடியில தே கிடைக்குதான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அல்லேலூயா. தாலி செயின்ல நிறைய உருவங்கள், பலவிதமான இது. சிலது ஞானஸ்நானம் எடுத்துக்கிட்டு மறுபடியும் மாட்டிக்கணும் உட்காந்துட்டு. நீ விக்கிரக ஆராதனை பண்ணிய விக்கிரகத்தை வணங்கி அதை நாடி பின்பற்றுகிறவனுக்கு அநேக வேதனை தான் பெருகும். அல்லேலூயா, அல்லேலூயா. பொருளாசையாகிய விக்கிரக ஆராதனை. பொருளாசை வந்துருச்சுன்னாலே விக்கிரக ஆராதனை. எப்படியும் சேட்டு கடையில வச்சத கஷ்டப்பட்டு தலையை அடமானம் பண்ணி ஆயிலும் மூட்டு வச்சிடணும். அப்புறமா கஷ்டம் வரும்போது அதை கொண்டு போய் அடகு வைக்கணும்.
இதெல்லாம் விசுவாசி. விசுவாசி விசுவாசமா? இதெல்லாம் விசுவாசமா? உனக்கு ஒரு தேவைன்னா ஆண்டவர்கிட்ட முழங்கால் போட்டு கண்ணீர் விட்டு கேட்க வழி இல்லை. வைக்கிறதா எடுக்கிறதா, வைக்கிறதா மூக்குறதா, திரும்ப வைக்கிறதா பணத்தை வாங்கி செலவு பண்ணிக்கிறதா, மறுபடியும் இருக்கிறதெல்லாம் வட்டியோட சேர்த்து கொண்டு கட்டுறதா. சாபம் பிடிச்ச கூட்டமே. விக்கிரகத்தை நீ வணங்காம நீ இப்படியெல்லாம் இருப்பாயாகில்
அப்பொழுது நான்
அப்பொழுது நான்
உங்கள் பிதாக்களுக்கு கொடுத்த தேசமாகிய
பிதாக்களுக்கு கொடுத்த தேசமாகிய இந்த ஸ்தலத்திலே
இந்த ஸ்தலத்திலே உங்களை சதா காலமும்
சதா காலமும் குடியிருக்க பண்ணுவேன்.
குடியிருக்க பண்ணுவேன்.
எந்த ஸ்தலம்? தேவன் பரிசுத்தவான்களுக்கு கொடுத்த இளைப்பாறுதலின் ஸ்தலம் பரலோக ராஜ்யம். பரலோக ராஜ்யம் போகணுமா? பூமி போதுமா? பூமி போதுமான? அல்லேலூயா. பூமி போதும்னா இன்னொரு ரெண்டு ஏக்கரை நிலத்தை வாங்குவேன். பரலோகம் போதும்னா இங்க இருக்கிறதெல்லாம் எப்படியா கைட்டி விட்டு அல்லேலூயா டெபாசிட் பண்ணி இருக்கிற காலம் வரைக்கும் நல்லா சந்தோஷமா சாப்பிடியா? சாப்பிட மாட்டேங்க சிலர். சாப்பிடாமையே கிடந்து கிடந்து நீ ஓடா தேஞ்சு போனீங்கன்னா நீ ஆண்டவருடைய சரீரத்தை உனக்கு கொடுக்கப்பட்ட சரீரத்துக்கு நீ கணக்கு கொடுத்தாகணும். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. முடிக்க போறேன். எல்லாரும் ஜெபிக்கலாமா? சொல்லிட்டேன், எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். கடைசி ஒரு வசனத்தை சொல்றேன். ஒன்னு பேதுரு அஞ்சாம் அதிகாரம் பத்தாம் வசனம். ஒன்னு பேதுரு அஞ்சு பத்து, இதான் ஃபைனல் முடிச்சிடுறேன். ஒன்னு பேதுரு அஞ்சு பத்து டக்குன்னு படி. ஒன்னு பேதுரு அஞ்சு பத்து கிடைக்கலையா? புதிய ஏற்பாட்டுல கடைசியில வருமே.
கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை
கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை
தமது நித்திய மகிமைக்கு
தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம்
அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை
பாட அனுபவிக்கிற உங்களை, இங்க பாருங்க, கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை, நீங்க பாட அனுபவிக்கலன்னு சொல்லல, நீங்க கஷ்டமே இல்லாம தான் வாழ்றீங்கன்னு சொல்லல, கொஞ்ச காலம் தான் நீங்க பாட அனுபவிக்க போறீங்க.
சீர்படுத்தி
ஆண்டவர் அதுல தாங்க பலன் கொடுத்துக்கிட்டே இருக்கார். கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை இங்க பாருங்க சீர்படுத்தி.
சீர்படுத்தி
ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக.
பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக.
அல்லேலூயா. உனக்கு வருகிற பாடுகள் எல்லாம் கொஞ்ச காலம்தான். நீ ஆதி செல்வ செல்வாக்கை அடைய போகிறாய். உன் வாழ்க்கையில நீ இழந்ததையெல்லாம் திரும்ப தேவன் உனக்கு கொடுக்க போறார். நீ இழந்த சுகத்தை உனக்கு திரும்ப ஆண்டவர் தருவார். நீ இழந்த பலத்தை உனக்கு கொடுப்பார். நீ வடித்த கண்ணீருக்கு உனக்கு தேவன் பலனை கொடுப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. சியோனிலே துயரப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? சியோனிலே கண்கலங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? உங்களுடைய வாழ்வின் இழப்புகள் உங்களை சகிக்க ஒன்னா கொடுமையை உங்க உள்ளத்துக்குள் தந்து கொண்டிருக்கிறதா? தேவன் உங்க பக்கத்துல இல்லாதது போலவே உங்களுக்கு தோணுகிறதா? இல்லவே இல்லை. தேவன் உங்க பக்கத்துல தான் இருக்கிறார். அல்லேலூயா. மோசே தன் பலத்தை, தன் ராஜ்யத்தின் மேன்மையை, தனக்கு இருந்த எல்லா வித்தைகளையும் திறமைகளையும் ஒரு இமை பொழுதுல ஒருவனுக்கு உதவி செய்ய போய் இழந்துட்டு வந்து அங்க ஓன் பட்டணத்துல நிக்கிறான். அங்க வருகிற வழியில அல்லேலூயா முச்செடி பற்றி எரிகிறது. மோசே பார்க்கிறான், முச்செடியும் எரியுது, ஆனா வெந்தும் போகல, அது எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கு, ஆனா அது பச்சையா தான் இருக்கு. இது என்னன்னு கிட்ட போய் பார்க்கலான்னு வந்தான். ஆண்டவர் சொன்னார், உன் செருப்பை கழட்டி விட்டுட்டு இங்க வா. ஆண்டவர் சொன்னார், அல்லேலூயா, நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய கர்த்தர், நான் உன்னோடே இருக்கிறேன். உன்னை கொண்டு இந்த ஜனங்களையெல்லாம் இந்த இருப்பு காலமாகிய எகிப்து தேசத்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு கொண்டு போய் சேர்க்க உன்னை நான் தெரிந்து கொண்டேன். அல்லேலூயா. இந்த ஜனங்கள்லாம் முல்லை போன்ற தீயை போன்ற நெருப்பை போன்ற வேதனையில இருக்கிறார்களே, அங்கதான் நானும் இருக்கிறேன். அந்த வேதனைக்குள்ளதான் நானும் இருக்கேன். அல்லேலூயா. உன் வேதனையை பெருக விடாம தடுத்து கொண்டு உன்னுடைய வேதனையிலே நீ பட்சிக்கப்பட்டு ஒன்றுமில்லாமல் போகாமல் உன்னை காத்து கொண்டு அந்த நெருப்பு போன்ற அந்த சோதனையில உன் கூடயே நான் இருக்கேன்.
ஹல்லேலூயா.
குறிப்பிட்ட காலம் வரும், கர்த்தர் மீட்டு பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துல கொண்டு சேர்ப்பார். உங்க வாழ்க்கையும் அப்படித்தான். இன்றைக்கு நீங்க கஷ்டப்பட்டு இக்கட்டான நிலையில இருந்தீங்கன்னா நல்ல ஒரு முடிவு பண்ணுங்க. தேவன் உங்களை கைவிடல.
ஹல்லேலூயா.
தேவன் உங்களை கைவிடல.
கைவிடல.
எல்லாரும் முழங்கால் போடுங்க. எல்லாரும் முழங்கால் போடுங்க.
பழைய காலத்துல தேவன் உங்களை சந்தித்த போது இருந்த அந்த நல்ல சீர் இப்ப இல்லையே. அந்த நல்ல சீரை நான் இழந்திருக்கிறேனே, அதை திரும்பி வராதா? அது என் வாழ்க்கையில மறுபடி வராதா? பழைய காலத்துல நான் ஜெபித்த மணிக்கணக்கான ஜெபங்கள் இப்ப எனக்கு கிடைக்காதா? ஆரம்ப காலங்கள்ல நான் செய்த ஊழியத்தினுடைய உற்சாகம் இன்றைக்கு எனக்கு திரும்பி வராதா? நான் அடைந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் இழந்து இன்றைக்கு வெறுமையா நிக்கிறனே, அந்த நிலை இன்றைக்கு மறுபடி கர்த்தர் கொடுக்க மாட்டாரா என்று நீ வேதனைப்பட்டு இருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், நீ இப்படி உன்னை சீர்படுத்தி கொண்டால் உன்னை கர்த்தர் கைவிட மாட்டார். ஏன்னா உன்னோட இருந்துகிட்டு தான் இருக்காரு. உன்னை இதுவரைக்கும் நீ அவரை மறந்து விட்டாலும், அல்லேலூயா, அல்லேலூயா, ஆண்டவரை நீ மறந்துட்டாலும் சரி, அவர் உன்னை மறக்கவே இல்லை. அவர் உன்னை விட்டு விலகி போகவே இல்லை. உன்னோட தான் வர்றார். எல்லாரும் கண்களை மூடிச்சோம். எல்லாரும் கண்களை